அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி.
அது வந்துட்டு எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்றாங்க.
சரி,
ஏன் வந்துட்டு சிரசுக்கு அவ்வளோ முக்கியத்துவம்? ஏன் இதயம், வயிறு எல்லா உறுப்பும் வந்துட்டு உடம்புல வந்துட்டு முக்கியமான பங்கு வகிக்குது.
ஐயோ பாருப்பா, இவ்வளோ பொருள் இருந்து கூட பாரு, அந்த தலையை எவையா பைத்தியக்காரத்தனமாக வச்சுட்டா இவ்வளோ பெருசாக எடுத்துன்னு போய். ஆர்ட் இருக்குதுல, ஆர்ட்டு அதை எடுத்துட்டு வேற ஆர்ட் வச்சிருவான்.
ஆ ஓகே, வைக்கலாம் வைக்கலாம்,
வச்சிடலாம் இல்லை, வைக்கிறான் இல்லை. இப்போ விஞ்ஞானம் மூளை எடுத்துட்டு வேற மூளை வைக்க சொல்லி பார்க்கலாம். வைக்க முடியுமா?
முடியாது.
வைக்க முடியாது. ஏன்னா உன் மனன்றது அங்கே தான் இருக்குது, உன் அறிவுன்றது அங்கே தான் இருக்குது, உன் ஆற்றல்ன்றது அங்கே தான் இருக்குது, உடலுக்குள்ள இல்லை.
ஓகே.
தலை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி, டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பிரிஞ்சு போகிற கரண்ட்டு தான் வீடுங்க மாதிரி இந்த உடல்.
ம்.
அப்போது முழு அமைப்பு தலையில தாங்குது.
தலையில தான் இருக்கு.
அதனால் தலைக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தான். அதனால் எஞ்சான் அவன் கையில் 8 ஜான் உடம்பு அது. இந்த எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
ம்.
அப்போ அந்த தலைன்னு ஒன்று இல்லைன்னா யோசனைன்னு ஒன்று இல்லை, தலைன்னு ஒன்று இல்லைன்னா மனம்னு ஒன்று இல்லை, தலைன்னு இல்லைன்னா அறிவுன்னே ஒன்று இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அத்தனை பொருளையும் அங்கே அடக்கி வச்சுருது. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், கண்ணதாசன் வந்து பெரிய ஞானி. ஏன் ஞானி? 8வது தான் படித்தார். எவனும் எழுத முடியாத பாடல்கள் அவர் எழுதுன காரணம், அந்த சிரசில் இருக்கிற அந்த பாகங்கள், அந்த செல் பகுதிகள் அவருக்கு இயற்கையாகவே இயங்குச்சு. அந்த சுவாசமாகப்பட்டது அங்கே போகுது. அங்கே தான் ஆன்மாவே இருக்குது. அதுக்கு பேர் தான் பிரணவமேடு.
ம்.
அதனால் அதுவே முக்கிய பொருள். உடலுக்குள்ளே என்ன இருக்குது? உயிர் இருக்குது. உடலுக்குள்ளே என்ன இருக்குது? ஜீவன் இருக்குது. உடலுக்குள்ளே என்ன இருக்குது? ஆன்மா இருக்குது.
ஆமாம்.
இந்த முப்பொருள் இருந்தாலும் இந்த ரெண்டு பொருள் இயங்கணும்னா தலையில் இருக்கிற ஆன்மா இருந்தால் தான் இந்த ரெண்டு பொருள் இயங்கும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், முப்பொருள் ஒன்றா வருது, ஒரு மனித உடலுக்குள்ளே பூருது, அதாவது இடம் பிடிக்குது. ஜீவன்ன்றது இடுப்பு பிடிக்குது, உயிர்ன்றது தொப்புல பிடிக்குது, ஆன்மான்றது தலையை பிடிக்குது.
ம்.
அப்போ தலையிலேருந்து தான் இயக்கம்
ஓகே, கரெக்டுங்க.
இல்லையா? வலது நாச்சில் மூச்சு துவங்குச்சுன்னா இடது கட்டை விரல் வரைக்கும் போகும். அது
ம்.
இடது நாசில் மூச்சு துவங்குச்சுன்னா வலது கட்டை விரல் வரைக்கும் போய் வரும். இதான் 64 கலை தியானம்ன்றது.
இதில் எங்கே தடைப்பட்டாலும் பராலிசினிடுவோம். இந்த சுவாசமாகப்பட்டது எங்கே போலையோ அங்கே செயலிழந்து போயிடும். அந்த செயலிழந்ததுக்கு பேர் பராலிஸ் அட்டாக் ஆயிடுச்சுங்க அப்படின்ட்டுவோம். இல்லை, இப்போ எல்லாத்துக்கும் மூளை
ஐயோ
எப்படி எப்படி போடுறாங்க பத்தியா காவு நம்மள. ஆ
ஐயா, அடுத்த கேள்விங்கய்யா.
சொல்லுப்பா.
இப்போ குரு இல்லாத வித்தை பால்னு சொல்றாங்க.
சரி,
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சராசரி மனிதன் வந்துட்டு ஒரு இந்த குருவை, ஒரு மெய் குருவை தேடணும்னா, ஏன்னா இங்கே நிறைய பேர் குருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் மெய் குருவை தேடணும்னா அவங்க என்ன செய்யணும்?
முழுமையாக இறைவனை எந்த நேரமும் மனசால நினைக்கணும். மனசால முழுமையாக நினைக்கும் போது அந்த மனசாகப்பட்டது ஒரு நல்ல குருவை போய் காட்டி கொடுக்கும்.
எடுத்து சொல்லி, பசின்றவங்களுக்கு பசி ஆத்துங்க, சோறு போடுங்க, எப்பவும் நல்லதே நடக்கும். உங்களுக்கு என்றைக்கும் பசின்னு இருக்காது, உங்கள் புள்ள குட்டிங்க நல்லா இருக்கும். 4 பேர் பசியாருன்னா அவன் வாழ்த்துவான், ஐயா நீ நல்லா இருக்கணும்னுவான். 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாளைக்கே போய் செலவு பண்ணுவான். ஆனால் ஒரு பிடி சோறு போட்டால் போதும்னுடுவான். ஏன்னா அவனுக்கு பசி ஆறுன உடனே போதும்னு சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று சாப்பாடு மட்டும்தான். நீ 10 ரூபா கொடுத்தீங்கன்னா இவ்வளோ வச்சுங்கிறான், 100 ரூபா தான் கொடுத்தா என்ன, அடுத்த செகண்டே அவனுக்கு அதுதான் வரும்.
ஆமாம் ஆமாம், அந்த எண்ணம் தான் வரும்.
பாக்கெட்லேருந்து எடுத்தா 100 ரூபா கூட வச்சுங்கிறான் என் அந்த ஆள். ஒரு 100 ரூபா தான் கொடுத்தா என்ன, 10 ரூபா கொடுத்துட்டு போகிறான் பிக்காரின்னுவான், திட்டுவான்.
ஆ ஆ ஆ ஆ
10 ரூபா கொடுத்தீங்கன்னா திட்டுவான். ஒரு புடி சோறு அவனுக்கு பசியார போட்டுட்டீன்னா உன்னை வாழ்த்துருவான்.
ஆ
அப்போது பசி ஆத்தணுன்றது ஐயா வள்ளலார் சொன்னதுலேருந்து ஐயாவை அதை பின்தொடர்ந்து சொன்னதுனால இன்னைக்கு உலகம் பூரா இன்னைக்கு சோறு போட்டுட்டு இருக்கிறாங்க.
சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
நம்ம சீடர்கள் ஒரு பக்கம், அரசாங்கம் ஒரு பக்கம்.
சரிங்க.
அரசாங்கம் எல்லா கோயில்லையும் சோறு போட சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
மதியத்தில் எல்லா கோயில்லையும் சோறு போடுன்ட்டாங்க. எல்லா ஸ்கூல்லையும் இன்னைக்கு சாப்பாடு. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அன்னதானம். இன்னைக்கு சாப்பாடு பசின்றது இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் எங்கேயும் பசி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எங்கே போனாலும் ஐயா பசிக்குதுன்னா கூட யாராவது 4 பேர் 4 பொட்டலம் வாங்கி கொடுத்துட்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆமாம், பசின்னு இன்னைக்கு கிடையாது.
ஆமாம், கிடையாது கிடையாது.
எவ்வளோ பேர் அந்த தர்மம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க.
ஆ ஆ
அந்த எண்ணம் இந்த காலகட்டத்தில் வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
சாதாரண விஷயம் கிடையாது. ஆமாம் ஆ
இன்னைக்கு கலியுக காலம். யாரை யார் ஏமாற்றலாம், எப்படி ஏமாற்றலாம், எப்போ இவன் ஏமாறுவான், இவன் பாக்கெட்டில் கை விட்டுறலான்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் பசின்னு ஒருத்தன் சொன்னால் இந்த 50 ரூபா போய் ஹோட்டலில் சாப்பிடுன்றான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா உக்காருங்கன்ட்டு அவரே ஓடி போய் ஹோட்டலில் போய் 4 இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா சாப்பிடுங்க ஐயான்றான். இன்னைக்கு நான் நிறைய இதை கண்கூடாக பார்க்குறேன். இன்னைக்கு யாரும் பசின்னா விட்டுறது கிடையாது. பசின்னு இன்னைக்கு யாரும் அவ்வளோ இல்லை.
ஆ ஆ
இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த கலியுகத்தில் ஏற்படுத்தினா வள்ளல் பெருமானுக்கும் ஐயாவுக்கும் உங்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாம் எல்லாமே.
ஆ ஆ ஆத்ம வணக்கம், ஆத்ம வணக்கம், ஆத்ம வணக்கம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயாவுடைய நிகழ்ச்சியை பார்த்தவங்க எல்லாமே இப்போ நீங்கள் அன்னதானம் அதிகமாகி போச்சு, பசின்னு யாருமே இல்லைன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கலாம். ஐயாவுடைய வீடியோவை யார் யார் பார்க்குறாங்களோ இவன் தெரிஞ்சோ தெரியாமலோ கர்மங்களை செஞ்சுருப்பான்.
ஆமாம், பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு வழி அந்த கர்மவினையை அழிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு சக்தி தான் இருக்குது.
ஆமாம்.
ஒன்று அன்னதானம், இன்னொன்று நம்ம மாரி ராஜயோக பாடசாலையை இந்த முறையாக செஞ்சால் நம்ம செஞ்ச கர்மவினை படிப்படியாக தீர்ந்து போகிறதுக்கு ஐயாவே ஒரு சாட்சி இது.
<laughs> ஆ உண்மை. இவங்க எல்லாருமே நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பெங்களூர் டீமு. இவங்க எல்லாமே ஒவ்வொரு பிரதி மாதம் கரெக்டாக வந்துடுவாங்க. அவங்க கடமைகளை சிறப்பாக செய்வாங்க. சிறப்பாக ஐயா இருக்கும்போதுலேருந்தே அதே மாதிரி ஐயா இருந்ததில் ஐயா சொல்லி தான் இவங்களுக்கு பாத்திரம்லாம் கூட நீங்கள் வாங்கிக்கங்கம்மா, ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஒரு பிள்ளையார் சுழியை போட்டதில் அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அங்கே அன்னதானம் மிக சிறப்பாக போயிட்டுருக்கு பெங்களூரில். அதுக்கு முழுமையாக இவங்களோட டீம் தான். இந்த டீமில் பெரிய அளவில் இன்றைக்கி அன்னதானம் நல்லா போயிட்டுருக்கு. இன்றைக்கி 2-3 லட்ச ரூபாய் ஏதோ பணம் கட்டி ஒரு இடத்த லீஸ்க்கு எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த டீமில் வந்து பாடத்தில் மிக சிறந்த நிலையில் இவங்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. கடைசியாக போன வாரத்தில் கூட இப்போது இவங்க பெங்களூர் தாம்மா, எப்படி ஒரு நிகழ்ச்சி, இந்த பாடத்தினுடைய சிறப்பு இது அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அது ஏன்னா அதை உங்களுக்கு சொன்னால் எல்லாருக்கும் சந்தோஷம்.
பாடத்தில் ஐயா சொன்ன மாதிரி பாடம் நல்லா பண்ணதுக்கு ஐயா எனக்கு அந்த காட்சி கொடுத்தாரு.
அவங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பரவாயில்லம்மா நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, அப்படியே பாடத்தை பிடிமா, நீ அப்படியே போம்மான்னா.
பாடத்தில் நம்மளே மறந்து தன்னிலை மறந்து உக்காந்து அது எங்கே போகிறோன்னே தெரியல. இருள் சூழ்ந்தது. இருள் சூழ்ந்து பயம், அந்த நேரம் பயம் வந்ததும் ஐயா ஐயா எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொன்னதும், அம்மா நீங்கள் அதையே பாரு பாருன்னு ஐயா தைரியம் பண்ணி ஒளியை காமிச்சார். அந்த ஒளியை பார்த்ததுல ஐயாவுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. ஐயா சொன்ன மாதிரியே நம்மளுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாரு ஐயா. அவரை நம்பி நம்ம எல்லா பாடமும் பண்ணோம்னா அவர் சொன்னபடியே எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதுதான் எனக்கு
இது ஒரு மிகப்பெரிய சூட்சம ரகசியம். இப்போ அந்த அம்மாக்கு தெரியல, அது அவங்க ஈஸியாக சொன்னாங்க இல்லையா, இப்போ இருளில் இருந்தோம் பயந்துட்டேன், அப்புறம் ஐயா வந்தார் வெளிச்சத்தை காமிச்சேன்.
தெரியல, எனக்கு.
இது சாதாரண விஷயம் கிடையாதும்மா. ஐயா கொடுத்த பாடத்தின் விளைவு எங்கே போயிருக்கு பாருங்க. இருள் தான் உலகமே, உலகம் முழுக்க இருள் தான். அதுதான் அதிலிருந்து வந்தது தான் வெளிச்சம்.
இப்போ நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாம் இறைவனுக்குள்ள அடக்கம். இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார். இறைவன் இல்லாத இடம் இல்லை, எல்லாம் இறைவனுக்குள்ள, இறைவனும் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, இருளாயம் ஒளியாயம், அருவாய் உருவாய் உளதாய் இலதாய், பாடல்கள் தெரியலையாம்மா? ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ அவங்க பார்த்தது அருவாய்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம்.